உச்சநீதிமன்றத்தில் விவசாய சின்னம் தொடர்பான நாம் தமிழர் கட்சியின் வழக்கு நேற்றே விசாரிக்கப்படும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட எலக்டோரல் பாண்டு சம்பந்தப்பட்ட வழக்கு தான் வந்து விசாரிக்கப்பட்டது. சரி, அப்ப எலக்டோரல் பாண்டு சம்பந்தப்பட்ட இந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வழக்கை எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா நமக்கு முன்னாடியே வரிசையில பல வழக்குகள் இருக்கு, வரிசைப்படி தான் வர முடியும் அப்படிங்கிறதையும் சுப்ரீம் கோர்ட்ல ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அதற்கு முன்னாடி அப்ப என்னென்ன வழக்குகள் இருக்கு அப்படின்னா, பொன்முடி அவர்களுடைய அந்த அமைச்சர் பதவியேற்பு தொடர்பான வழக்கு வேற இருக்குது. அதே சமயத்துல செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழக்கும் வந்து இருக்குது. மேலும் தமிழக அரசு ஆளுநருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கும் நிலுவையில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வழக்குகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வரும்னு சொல்றாங்க. இன்னைக்கு எப்படியாவது அந்த வழக்கு வந்து வரிசையில வந்துரும், நம்ம வழக்கு விசாரணைக்கு வந்துரும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இன்னுமே வந்து நம்மளுடைய வழக்கு எடுத்துக்கொள்ளப்படலை. ஆனா நிச்சயமாக நாளைக்கு உறுதியாக, அதை இருபதாம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் தொடர்பான வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு தான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஊடக பிரிவில் இருக்கிறவங்க கூட இந்த தகவலை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நாளைக்கு கட்டாயமா உங்க வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துரும் அப்படிங்கிற ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணன் சீமான் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கியமான ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற இருக்கு. இது சென்னை அண்ணா நகர் பகுதியில ராயல் மஹால்ல வந்து நடக்கிறதா செய்தி வெளியிட்டிருக்கிறார். இந்த கலந்தாய்வு கூட்டம் மிக முக்கியம் வாய்ந்த கலந்தாய்வு கூட்டங்கிற ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாரு. அனைவரும் கண்டிப்பா இதுல பங்கேற்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இந்த கலந்தாய்வு கூட்டத்துல நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய நாற்பது வேட்பாளர்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. மேலும் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், முதன்மை பொறுப்பாளர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் என பலர் வந்து இந்த கலந்தாய்வு கூட்டத்துல பங்கு பெற இருக்கிறாங்க. இந்த கலந்தாய்வு கூட்டத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவு எடுக்கப்பட இருக்குது. அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தொடர்பான ஒரு முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு தலைமைக்கு நெருக்கமானவர்கள் வந்து சொல்றாங்க. பிரஸ் மீட்டுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அனைத்து செய்தி மற்றும் அச்சு ஊடகங்களுக்கு ஒரு செய்தி போயிருக்குது. ஊடகங்களுக்கு அண்ணன் சீமான் அனுப்பி இருக்கக்கூடிய அந்த கடிதத்துல இது மிக முக்கியம் வாய்ந்த ஒரு பிரஸ் மீட்டு, அனைவருமே வந்து இதுல கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறார். இது செய்தியாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர் மத்தியிலுமே ஒரு ஆர்வத்தை தூண்டி இருக்குது. நிச்சயமா ஏதோ ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை அண்ணன் சீமான் வந்து வெளியிட போகிறார். பலர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய புதிய சின்னம் வர இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏறத்தாழ குறைஞ்சது ஐம்பது பேர் முதன்மை பொறுப்பாளர்களாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குமே நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது பத்தாயிரம் பேர் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட இருக்குது. மேலும் இருபத்தி மூணாம் தேதி பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய நாற்பது வேட்பாளர்களை ஒரே மேடையில வச்சு அண்ணன் சீமான் மக்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறார். அந்த நிகழ்வு நடக்கிறதுனால இருபத்தி ஓராம் தேதி கலந்தாய்வுக்காக வரக்கூடிய முதன்மை பொறுப்பாளர்களும் வேட்பாளர்களும் சென்னையிலேயே தங்கியிருந்து இந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தையும் முடிச்சுட்டு தான் அவங்கவுங்க தொகுதிக்கு திரும்புவாங்கன்னு சொல்லப்படுது. எது எப்படியோ சென்னைக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளும் வேட்பாளர்களும் திரும்ப வரும்போது சின்னம் தொடர்பான ஒரு தெளிவான முடிவோட தான் வருவாங்க. அதன் பின்பாக ஒரே நாள்ல நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய நாற்பது வேட்பாளர்களுமே வேட்புமனு தாக்கல் பண்ண இருக்கிறாங்க. அதற்கான ஏற்பாடுகளுமே முழு வீச்சில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே மிகுந்த ஒரு பரபரப்புல நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்கள் இருக்கிறாங்க. இருபதாம் தேதி உறுதியாக வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த நாள் முடிவிலேயே விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு செய்தி தெரிய இருக்குது. கிடைக்காது என்ற பட்சத்துல இருபத்தி ஒன்னாம் தேதியே கட்சிக்கான புதிய சின்னம் அண்ணன் சீமான் அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு ஏராளமாக இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு புதுசா வரப்போற அந்த சின்னம் ஒரு நொடியில மக்களை போய் சேர்ந்துரும். அப்படி ஒரு சின்னம், ரொம்ப பிரபலமான சின்னம், அனைவரும் அறிந்த ஒரு சின்னம்னு சொல்லிட்டு அந்த சின்னம் குறித்த ஒரு ஹைப்பை ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. முதல்ல பாரிசாலன் வந்து ஆட்டோ சின்னம் தான் அண்ணன் சீமானுக்கு வழங்கப்பட இருக்குங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். சாட்டை துரைமுருகனும் கூட இலைமறை காயா ஆட்டோ சின்னம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஆனா அதுக்கு பின்னாடி நடந்தது தான் தம்பிகளுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை தந்துச்சு. ஏன்னா ஆட்டோ சின்னத்தை வந்து நாடாளும் மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில நாங்க ஒதுக்குறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அப்ப ஆட்டோ சின்னமும் நாம் தமிழர் கட்சியினுடைய கையிலிருந்து போயிருச்சு. இனி நம்ம எந்த சின்னத்தை அடுத்து நம்ம தேர்ந்தெடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல தம்பிகள் இருந்தாங்க. இனி நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல தம்பிகள் இருந்தாங்க. ஆனா நேத்து சமூக ஊடகங்கள்ல நேர்காணல் கொடுத்த மருத்துவர் கார்த்திகேயனா இருக்கட்டும், அதே மாதிரி பாத்திமா பர்கானா அவர்களா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே மீண்டும் அழுத்தமா சொல்றாங்க, அண்ணன் சீமான் கொண்டு வர போற சின்னம் ரொம்ப ஒரு பிரபலமான சின்னம், எல்லாருமே அறிஞ்சிருப்பாங்க, ஒரு நொடியில எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும்னு மீண்டும் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை அண்ணன் சீமான் வச்சிருக்கிறார் அப்படிங்கறத இது காட்டுது. ஏன்னா அவங்க மீண்டும் மீண்டும் இலைமறை காய அறிவுறுத்தி சொல்றது ஆட்டோ சின்னத்தை தான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. தந்தி டிவில அண்ணன் சீமான் நேர்காணல் கொடுக்கும்போது ஆட்டோ சின்னமும் போயிருந்துச்சு, வேறு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது, விவசாய சின்னம் தொடர்பான வழக்கும் நிலுவையில் இருந்துச்சு. ஆனா இது எதை பத்தியுமே கவலைப்படாம ரொம்ப நார்மலாவே இருந்தாரு. அண்ணன் சீமானோட தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல், அவருடைய அந்த புன்முறுவலுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்குங்கிறத நம்மளால உணர முடிஞ்சுச்சு. இது தொடர்பா மேலும் சில செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தேடலை நம்ம பண்ணோம். அப்பதான் நமக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான, அதே சமயத்துல இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் மூட்டக்கூடிய ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த ஆட்டோ சின்னம் நாடாளும் மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த நாடாளும் மக்கள் கட்சி எந்த கட்சி அப்படிங்கிறத பார்க்கும்போது அதுலேயே ரெண்டு கட்சி இருக்கு. நாடாளும் மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி, இன்னொன்று அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சின்னு. அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சி அப்படிங்கிறது வந்து நவரச நாயகன் நடிகர் கார்த்திகோட கட்சியாக இருக்கிறது.
நாடாளும் மக்கள் கட்சி புதிய வடிவில் புதிய நிர்வாகிகளோடு மாற்றியமைக்க உள்ளதாகவும் அக்கட்சியின் தலைவர் நடிகர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். முன்னதாக கமுதி அருகே உள்ள பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மலர் மாலை அணிவித்து அவர் அஞ்சலி செலுத்தினார்.
இந்த நாடாளும் மக்கள் கட்சியில வந்து யார் தலைவர், நிறுவன தலைவர் அப்படின்னு பார்க்கும்போது அக்னி செல்வராசு அப்படிங்கிறவர் தான் அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு வக்கீலு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப அந்த கட்சி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில போட்டியிட போது அந்த கட்சிக்கு ஆட்டோ சின்னத்தை ஒதுக்கிட்டாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அங்கதான் அண்ணன் சீமான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல சின்னம், அற்புதமான சின்னம், அந்த சின்னமும் இப்ப வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு விட்டதே அப்படின்னு நம்ம வருத்தப்பட்டு தலைமையில பேசும்போது தலைமையில இருக்கிறவங்க சொல்றாங்க, அவ்வளவு சீக்கிரம் அண்ணன் வந்து உற்றுவாரா தம்பி, இவ்வளோ தூரம் கீழே இறங்கி ஒரு தரமட்ட அரசியல் அவங்க சின்னத்தை வச்சு பண்ணும்போது இனிமேலும் அண்ணன் சுதாரிக்காம இருப்பாரா? அண்ணன் எப்போவோ சுதாரிச்சிட்டாரு, தெளிவாக பல வேலைகளை பார்த்து வச்சிருக்கிறாருன்னு சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் சொல்றது கொஞ்சம் கூட புரியல, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும்போது, தம்பி அந்த நாடாளும் மக்கள் கட்சியே நம்ம தம்பி தான் அப்படின்ட்டாரு. நம்ம வந்து அந்த சின்னத்தை கேட்கறதுக்கு முன்னாடி வேறு யாராவது போய் கேட்டு வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நம்ம தரப்புல இருந்து ஒரு தம்பியை கொடுத்து, அந்த தம்பி நம்ம மேல ஒரு அன்புள்ள, நம்ம கொள்கைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தம்பி தான், அதனால அவர் போய் வாங்கி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை சொல்றாங்க. நாம கேட்கும்போது அவர் விலகிட்டு அந்த சின்னத்தை நமக்கு கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை சொல்லப்படுது. அவர் வந்து நம்முடைய பிரதிநிதியாகத்தான் அந்த சின்னத்தை பெற்றிருக்கிறார், அதனாலதான் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரின்னு எல்லா இடத்துலையும் அது போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு இன்ப அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க. எப்படி மருது மக்கள் இயக்கத்தை வச்சிருக்கக்கூடிய முத்துப்பாண்டி அவர்கள் அண்ணன் சீமானுக்கு தோளோடு தோள் கொடுத்து நிற்கிறாரோ, அதே போல வந்து வேற ஒரு இயக்கம் வச்சிருந்தாலுமே களஞ்சியம் அவர்கள் அண்ணன் சீமானோட நிற்கிறாங்க கைகோர்த்து. அதே போலதான் இந்த நாடாளும் மக்கள் கட்சியும் நம்மளோட நிற்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நாடாளும் மக்கள் கட்சி நம்ம சித்தாந்தத்துக்கு நெருங்கிய தொடர்பு உள்ள ஒரு கட்சி அப்படிங்கறதுக்கான மேலும் ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, அந்த கட்சியில் அவங்க முன்னிறுத்துறது வள்ளுவரையும் அப்துல் கலாமையும் தான் முன்னிறுத்தி மேலே போட்டிருக்கிறாங்க. அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய முழக்கமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு முழக்கமாக இருக்குது. இளைய சமுதாயமே நாடாளும் மக்கள் கட்சி உங்களை அன்போடு வரவேற்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் அந்த கட்சியினுடைய பதாகைகளில் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தத்திற்கு தொடர்புடைய ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நட்பு கட்சியாக தான் பார்க்கணும். இது எல்லாம் இவங்க நம்ம ஆளு தான் அப்படிங்கிறதுக்கான மேலும் ஒரு ஆதாரத்தை கொடுக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணன் சீமானுக்கு அப்ப நிச்சயமாக விவசாய சின்னம் கைவிட்டாலும் ஆட்டோ சின்னம் உறுதியாக வெற்றியை தர காத்திருக்கிறது. இவ்வளவு தூரம் புத்திசாலித்தனமாக காய் நகரத்துக்குரிய அண்ணன் சீமான் நிச்சயமாக விவசாய சின்னத்தை விட்டிருக்க மாட்டாரு. திட்டமிட்ட சதியால மட்டுமே தான் விவசாய சின்னத்தை அண்ணன் சீமான்ட்ட இருந்து பறிச்சிருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றா நம்ம இந்த நிகழ்வை பார்க்கலாம். எது நடந்தாலும் நமக்கு சாதகமாக தான் நடக்கும், எது நடந்தாலும் நல்லதுக்கே நடக்கும்.
எந்த சின்னம் கிடைச்சாலும் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி தான். விவசாய சின்னமே மீண்டும் கிடைச்சாலும் வெற்றி தான். இல்ல மாற்று சின்னமும் அண்ணன் தயாரா வச்சிருக்கிறாரு, உறுதிப்படுத்தி வச்சிருக்கிறாரு. நிச்சயமா அதுவும் வெற்றியை தான் தரப்போகுது. இந்த தேர்தலில் வெற்றியை பெறுவதற்கு வீரியத்தோடு களமாடுவோம். நன்றி, வணக்கம்.